அருள்மிகு எழுத்தறிநாதர் திருக்கோயில் இன்னம்பூர் ஸ்தல வரலாறு. காவிரியின் வடக்கில் அமைந்துள்ள 54 தலங்களுள் 45வது திருத்தலமாக அமைந்துள்ளது. திருநாவுக்கரசு, திருஞான சுந்தரர் ஆகியோரால் பாடல் பெற்ற ஸ்தலமாகும். சூரியன் வழிபட்டு தன் ஒளி மிக பெற்றதால் இனன் சூரியன் நம்பு ஊர் என வழங்கி இதனை இன்னம்பூர் என பெயர் பெற்றது. சூரிய ஒளி ஆவணி 31, புரட்டாசி 1, 2, பங்குனி 13, 14, 15 தேதிகளில் காலையில் சிவலிங்க திருமேனியில் படுகிறது. இதனை சூரிய பூஜையாக கொண்டாடுகிறனர். தேவேந்திரனின் வாகனமான ஐராவதம் என்ற வெள்ளையானை இங்கு உள்ள தடாகத்தில் ஸ்நானம் செய்து இறைவனை வழிபட்டு தன் சாபத்தை போக்கிக் கொண்டால் இங்குள்ள தீர்த்தத்திற்கு ஐராவத தீர்த்தம் என்றும் இறைவனுக்கு ஐராவதேஸ்வரர் என பெயரும் உண்டு. சுவாமி விமானம் கஜபிரஷ்ட விமானம். இந்த விமானத்துக்கு 5 கலசங்கள் அமைந்துள்ளன. இவை சிருஷ்டி, ஸ்திதி, சம்ஹாரம், திரோபவம், அனுகிரகம், படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருள் என்னும் 5 தொழில்களையும் எம்பெருமான் விளையாட்டாக செய்துள்ளான் என்பதை குறிப்பால் உணர்த்துவனமாகும். இந்த விமானம் யானை படுத்திருப்பது போன்று அமைந்துள்ளது. தமிழ்நாட்டில் இத்தகைய விமான அமைப்பு 3 தலங்களில் மட்டுமே தான் உள்ளது. இத்தலத்தில் இறைவன் தானாக தோன்றியதால் தான் தோன்றீஸ்வரர் என வழங்கப்படுகிறது. அகஸ்திய முனிவருக்கு தமிழ் இலக்கணம் உபதேச காரணத்தால் எம்பெருமானுக்கு அச்சரபுரீஸ்வரர் எனவும் திருநாமங்கள் வழங்கப்படுகின்றன. சுதஸ்மன் என்ற ஆதிசைவர் கணக்கராக இருந்து அரசனின் கணக்கை சமர்ப்பித்தார். அரசனுக்கு கணக்கில் ஐயம் ஏற்பட்டது. சுதர்சன் தன் பழியை போக்க இறைவனை வேண்டினார். ஈசனே சுதர்சன் ரூபத்தில் மன்னனிடம் சென்று கணக்கை சமர்ப்பித்து ஐயத்தை போக்கினார். இதனாலேயே சிவபெருமானுக்கு அருள்மிகு எழுத்தறிநாதர் என பெயர் வந்தது. வாய் பேச முடியாதவர்கள், படிப்பறிவில்லாதவர்கள் நெல் அச்சரமிட்டு எழுதுதல். இதனால் சிவபெருமானுக்கு எழுத்தறிநாதர் என்று பெயர் பெற்றது. இதனால் நல்ல அறிவு கூர்மை, வாயு பேச்சும் பெற்றது. இத்திருத்தலத்தை வழிபடுபவர்களுக்கு பூர்வ ஜென்ம பாவங்கள், திருமண தோஷங்கள், நவகிரக தோஷங்கள் போன்றவை நிவர்த்தியாகும் என்பது இத்திருக்கோயிலின் சிறப்பாகும். பூர்வ ஜென்ம பாவம் நிவர்த்தியாகும் திருத்தலம், நவகிரக தோஷங்கள் நீங்கும் திருத்தலம், திருமண தோஷங்கள் நிவர்த்தியாகும் திருத்தலம், பள்ளி சேரும் முன் நெல்லில் எழுதுதல், தலவிருட்சம் செண்பக மரம், சேஸ்திரம் செம்பகாரண்யம், சித்திரையில் 21ஆம் தேதி சித்திரை கோடாபிஷேகம், நடராஜர் வழி அபிஷேகம். வைகாசி திருஞான சம்பந்தர் நட்சத்திரம். ஆனி ஆனி திருமஞ்சனம் திருக்கல்யாணம். ஆடி ஆடிப்பூரம். ஆவணி விநாயகர் சதுர்த்தி, ஆவணி மூலம் நடராஜர் அபிஷேகம் 31 சூரிய பூஜை. புரட்டாசி 1, 2 சூரிய பூஜை, நவராத்திரி நடராஜர் அபிஷேகம், அன்னாபிஷேகம், கந்தசஷ்டி, தீபாவளி. கிருத்திகை தீர்த்தவாரி முதல் ஞாயிறு, சோமவாரம் 4 திருக்கார்த்திகை. மார்கழி திருவாதிரை உற்சவம். மார்கழி தை உத்தராயண பொங்கல் பண்டிகை. அடுத்தது மாசி சிவன் ராத்திரி. பங்குனி 13, 14, 15 சூரிய பூஜை, பங்குனி உத்திரம்.